China, India இந்த மூணும் ஒன்றிணைந்ததுன்னா எந்த ஐரோப்பிய நாடும் எந்த மேற்கத்திய நாடும் ஆசிய பிராந்தியத்துக்குள்ளாரையே வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் படுத்திட்டு உலக நாடுகளில் ஆசிய நாடுகள்ங்கிறது ஒரு டாப் லெவலுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கான முதல் தொடக்கம். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 140 கோடி பாப்புலேஷன் இல்லையா? இது வந்து உலகத்தில் மிகப்பெரிய சந்தை, ஜனநாயக நாடு. இந்த சந்தையை இழக்கிறதுக்கு அமெரிக்கா விரும்புதுன்னு தான் அர்த்தம். அமெரிக்க நாடுகள், மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இது எதுவும் ஆசிய நாடுகள் மீது இனிமே ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்களே போராடுங்க, நீங்களே வெற்றி பெறுங்கிறதுக்கான நிர்பந்தத்தை வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொடுத்துருக்காரு.
ONE 2 ONE VOICE நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் ராஜேந்திரன் சர்தார் நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
மோடி அவர்கள் ஷாங்காய் நாட்டுக்கு, சைனாக்கு வந்து அங்கே டிராவல் பண்ணியிருக்காரு. அங்கே வந்து புட்டினை சந்திச்சிருக்காரு. ஜி ஜின்பிங்கோட ஒரு பேச்சுவார்த்தை அந்த மாதிரிலாம் பார்த்து மூணு பேரும் கலகலப்பாக பேசும்போது பாகிஸ்தானோட இவரை வந்து கிராஸ் பண்ணி போகும்போது அவரை கண்டுக்காம போகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இங்கே பேசப்படுது சார். உண்மையாகவே இதை பார்க்கறதுக்கு நல்ல வந்து ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்கு. இது நடுவில் அமெரிக்காவோடையும் நமக்கு நல்ல வந்து ஒரு நல்ல வர்த்தகம் இல்லை நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருந்தது. இப்போ ட்ரம்ப் விதிச்ச இந்த வரினால ஒரு குழப்பங்கள் ஆல்ரெடி இங்கே போயிட்டு இருக்கு. அதுவும் 50% வரிகள்ன்றது இங்கே விதிச்சது உண்மையாகவே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது சார். ஸோ இப்போது சைனா அப்புறம் வந்து ரஷ்யாவோட நமக்கு எப்போதுமே ஒரு நல்ல உறவு இருக்குது. திடீர்னு வந்து சைனாவோட நம்ம இந்த மாதிரியான ஒரு உறவுகள் ஸ்டார்ட் பண்ணுறோம், நல்ல ஒரு உறவு மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னும் போது இது எப்படி சார் பார்க்கறது? இது ஒரு நல்ல விஷயமா?
பொருளாதாரம் சார்ந்து தான் வந்து ஒரு ஒரு நாடும் முடிவெடுத்தாகணும். இப்போ உங்களுக்கு என்ன தேவை? இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா குவாலிட்டியான பொருளாக இருக்கணும், விலை எந்த அளவுக்கு குறைவாக இருக்குங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா? இது போல் ஒரு ஒரு நாடும் பார்க்கும் இல்லையா? நம்ம நாடு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பெட்ரோலிய பொருட்களை அதிகமாக சார்ந்து இருக்கிற நாடு, வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய ஒரு நாடு. இப்படி தான் வந்து நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். ரஷ்யாவுக்கு வந்து நாம் வந்து அங்கேருந்து பெட்ரோலிய பொருட்கள் அதிகமாக வாங்குறதுனால தான் ரஷ்யா வந்து அந்த பொருளாதார வளத்தை வச்சுட்டு உக்ரைன் மேலே நிறுத்தாமல் போர் தொடுத்துட்ருக்குங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வைக்கிது அமெரிக்கா. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள உறவு, அடுத்தது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு. இது வந்து ரொம்ப ரெண்டு பார்வையில் அனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு நம்பகத்தன்மையானதா ஒன்று, அடுத்தது அமெரிக்கா உறவை பகைத்து கொள்ளலாமாங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டு கேள்விக்கு தான் நம்ம இந்த இடத்துல பதிலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. முன்னால் பார்த்திங்கன்னா வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது இந்தியாவில் வந்து இப்போ நம்ம உலகத்திலேயே ரொம்ப பழமையான கலாச்சாரம், நாகரீகம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம்ல, மொழியை எடுத்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 5000 வருஷத்துக்கு முறை பழமையான மொழி வந்து சைன மொழி இன்னை வரைக்கும் புழக்கத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்திய நம்ம பேசக்கூடிய தமிழ் மொழியும் பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக பாரம்பரியத்தில் புழக்கத்தில் இருக்கிற மொழி. அப்போ இங்கே பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பல வகையில் வந்து நமக்கு ஒற்றுமை உண்டு. ஒரே பிரச்சனை என்னன்னா, எல்லை பகுதியில் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை, அவங்க அப்பப்போ நம்ம மேலே நடத்தக்கூடிய தாக்குதல்கள், இது வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. 1962 இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு போர் நடந்தபோது, அந்த போர் நடந்த போது பார்த்திங்கன்னா இங்கே எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். நமக்கும் சைனாவுக்கும் போகணும் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. திபெத் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது இல்லை, இந்த திபெத்தை வந்து சைனா ஆக்கிரமித்த பிறகு 1950 வாக்குகளிலே ஆக்கிரமிச்சிடுது. அதை எதிர்த்து வந்து அங்கே பெரிய கிளர்ச்சி நடக்குது. அதுக்கு தலைமையேற்றவர் தான் தலாய் லாமா, தெரியும் இல்லையா? அப்போ 59 அவரை தப்பி வரும்போது இந்தியா வந்து அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் இந்தியா அடைக்கலம் கொடுத்ததில்ல. அப்போலேருந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சுது. 1962 ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது கிட்டத்தட்ட அவங்க படைகள், பெரும் படைகள், நம்மளால் வந்து அது கூடுமான வரைக்கும் ஈடு கொடுக்க முடியல. இங்கே நேரு வந்து பிரதமராக இருக்கார். ஈடு கொடுக்க முடியாத ஒரு நேரத்தில் அது நிறைய வந்து இந்தியாவில் பல பகுதியை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிக்கும்போது அதாவது இந்திய வீரர்கள் வந்து பயந்தெல்லாம் வரலை, அவங்களோட படைபலத்தை பார்க்கும்போது நம்மளோட படைபலம் சற்று குறைவானதாக இருந்தது. அடுத்தது ஆயுதங்கள் அவங்க பயன்படுத்துறது நம்ம பயன்படுத்துகிற ஆயுதத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும்போது இந்தியா வந்து பல முனையில் தோல்விகளை சந்திச்சுட்டு வரும்போது இந்த போரை வந்து கண்டிப்பாக நிறுத்தி ஆகணும். அப்படி நிறுத்தும் போது நம்ம யாருடைய உதவி கேட்குறதுங்கிற ஒரு நெருக்கடி வரும்போது அப்போ நேரு வந்து இந்தியாவில் பிரதமராக இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்திங்கன்னா சமகால தலைவர்கள், மற்ற நாட்டு தலைவர்கள் இருக்காங்கல்ல, எகிப்தில் வந்து கர்னல் நாசர், அப்புறம் வந்து முஸ்தபா கமால் பாஷா துருக்கி, அப்புறம் வந்து அங்கே ஜான் எஃப் கென்னடி, அப்புறம் இந்த பத்து பார்த்திங்கன்னா குருஷேவ், இந்த எல்லா தலைவர்களும் பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் தெரிந்த அளவுக்கு ஒரு ஒரு வகையில் ஹீரோவாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ இந்தியா வந்து பஞ்சசீல கொள்கைன்னு வச்சு மற்ற நாடுகளுக்கு தேவையில்லாமல் பிரச்சனைகளை தலையிடக்கூடாது, நாமளும் அதே மாதிரி அடுத்தவங்களை ஆக்கிரமிக்க பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பழங்கால கொள்கையை வந்து ஒரு அமைதி, ஏன்னா இது ஒரு அணிசேரா கொள்கை மாதிரி.
ம். Exactly sir.
அப்படி பார்க்கும்போது சைனாவுடைய துருப்புக்கள் உள்ளார வந்து இந்தியாவோட பல பகுதிகளை ஆக்கிரமித்து இந்த நிறைய இழப்புகளை ஏற்படுத்தப்படும் போது அதுக்குன்னு அமைதியாகவே இருக்க முடியாதுல்ல, திரும்ப பதில் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும்போது சைனாவுக்கும் ரஷ்யா நட்பு நாடு, இந்தியாவுக்கும் ரஷ்யா நட்பு நாடு, யாருக்கு உதவி செய்யறதுன்னு தெரியாமல் அந்த நாடு வந்து அப்படியே நடுநிலை வகிச்சிடுச்சு.
ம்.
அப்போது அமெரிக்காவிலிருந்து படைகள் இங்கே வருது, வங்காள விரிகுடா கடலுக்கு கடற்படைகள் வந்து இறங்க போகுதுங்கிற தகவல் கேட்ட உடனே சைனா வந்து போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருச்சு. அப்போ அமெரிக்கா வந்து அந்த காலத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்ம மறக்க முடியாது ஒரு பக்கம்.
ஆமா சார். ஆமா.
இன்னொரு பக்கம் என்னென்னா, வளர்ந்த பொருளாதாரத்தில் அமெரிக்காவுக்கு இன்றைக்கி ரொம்ப டஃப்பு கொடுத்துட்ருக்கிறது வந்து சைனா மட்டும்தான். ரஷ்யா இன்னொரு பக்கம் டஃப்பு கொடுத்தா கூட அமெரிக்கா சைனா தான் வந்து கடுமையாக டஃப்பு கொடுக்குற ஒரு நாடாக இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா சார். இப்போ சேலஞ்சே வந்து இப்போ இவ்வளோ தூரம் ரொம்ப தைரியமா வந்து சைனா இப்போ எல்லா விஷயத்தையும் வளர்ச்சி அடைந்ததுனால பயங்கரமா வந்து சேலஞ்ச் பண்றாங்க சார்.
ஆமாம்,
250% வரி விதிச்சா கூட பரவாயில்ல, நாங்களும் அதுக்கு வரி விதிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையாவே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா.
இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா 50% 25% வரிங்கிறதே அதிகம்.
இப்போது நீங்கள் வந்து ரஷ்யாவிலேருந்து நீங்கள் பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி பண்ணுறதுனால நாங்கள் வந்து 50% வரின்னு அடுத்தது விதிக்கிறார்.
50% வரையும். ஆமாம் சார்.
ரஷ்யாவிலேருந்து வந்து பெட்ரோலிய பொருட்களை வந்து நீங்கள் இறக்குமதி பண்ணுறதுனால, கச்சா எண்ணெயை குரூடாயில இறக்குமதி பண்ணுறதுனால 50% வரிங்கிறாரு.
ஆமாம்.
அப்போ 50% வரி விதிக்கும் போது இந்தியாவிலேருந்து எந்த பொருட்களும் அங்கே போய் சேல்ஸ் ஆக முடியுமா? மற்ற நாட்டு பொருளோட போட்டி போட முடியுமா? அப்போ வந்து நிறைய நமக்கு பாதிப்பு. ஜவுளித்துறை, லெதர் குட்ஸு, நகைகள், இந்த மாதிரி பல விஷயங்கள், சீ ஃபுட்ஸ், இறால், இந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு கடுமையான பாதிப்பு. இப்போ என்ன பண்ணுறதுன்னா, ஒருத்தன் நம்மளை தடை விதிக்கும் போது ஒருத்தங்களே டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாதுல்ல. அப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கைகோக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தது. பூகோள ரீதியாக சைனாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா சைனாவும் ரஷ்யாக்கிட்ட தான் அதிக பெட்ரோல் வாங்குது.
ம்
சைனாவுக்கான 30% தான் வரி. பிரேசில்னு ஒரு நாடு இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் இந்தியாவுக்கு மட்டும்தான் 50% வரி. ஏன்னா ரெண்டு நாட்டையும் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்றத மிரட்டி பார்க்க பணியை வைக்கிறது இல்லையா, அந்த தன்மையில் தான் அமெரிக்கா இறங்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு வித்தியாசமான புது நமக்கும் சைனாவுக்கும் என்ன ஒன்றும் பெரிய பிரச்சனை, எல்லை பிரச்சனை.
ம் ம்
ஆனால் ஆசிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேரும்போது எப்போதுமே பார்த்திங்கன்னா ஐரோப்பிய நாடுகளும் மேற்கத்திய நாடுகளும் தான் இங்கே வந்து ஆசிய நாடுகள் மேலே வந்து எப்போதுமே ஆதிக்கம் செலுத்திகிட்டு இருக்கும், டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கும்ல. இப்போ என்ன கணக்குன்னா, ரஷ்யா, சைனா, இந்தியா இந்த மூணும் ஒன்று இணைந்ததுன்னா எந்த ஐரோப்பிய நாடும் எந்த மேற்கத்திய நாடும் ஆசிய பிராந்தியத்துக்குள்ளாரையே வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு சைனாவோட உற்பத்தி திறன். அந்த நாடு வந்து உற்பத்தி திறன் அதிகம், குறைந்த சம்பளத்துக்கெல்லாம் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
அந்த உற்பத்தி திறன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சேவை பலம், சர்வீஸ் செக்டாரில் வேர்ல்டு லெவலில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலம். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் இருக்குல்ல, இது மூன்றும் ஒரு முடிச்சில் ஒன்று சேர்ந்தால் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் படுத்திட்டு ஆசியாங்கிறது உலக நாடுகளில் ஆசிய நாடுகள்ங்கிறது ஒரு டாப் லெவலுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கான முதல் தொடக்கம். அதே சமயத்தில் அது ரஷ்யாவில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ட்ரஸ்ட் பட் வெரிஃபை அப்படின்னு ஒரு பழமொழி.
ம்
அதாவது நம்புங்க, ஆனால் அந்த நம்பிக்கைக்கு உரியவரானு ஒரு தடவை உறுதி செய்து கொள்ளுங்கள்ங்காங்கல்ல.
ம்
ஏன்னா சைனா வந்து நம்ம வந்து நம்பாமலும் இருக்க முடியாது, நம்பவும் இருக்க முடியாது.
எக்ஸாக்ட்லி சார்.
சைனாவுக்கும் நமக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டால், இந்த சைனா வந்து இது வரைக்கும் விவசாயத்தை இழக்கவே இல்லை பார்த்தீங்களா.
ம்
அணைகள், நீர்ப்பாசன திட்டங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த நீர்ப்பாசன திட்டங்களை நம்மளால் நிறைய கொண்டு வர முடியும். அப்போதுமே அண்டை நாடுகளோட ஒரு நெருக்கமான உறவும் நட்பும் பேணும்போது ஒரு பிரச்சனை, போர் பிரச்சனை, போர் பதற்றம்ங்கிறது தணிஞ்சு போயிடும் இல்லையா. இது வந்து ஒரு வகையில் இப்போ அமெரிக்காவுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, அந்த நாட்டு அதிபர்களே, அந்த நாட்டு பொருளாதார ஆலோசகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களே வந்து வார்ன் பண்ணுறாங்க. அதாவது தன்னுடைய காலில் தானே சூடு போட்டுக்கிற வேலையை ட்ரம்ப் பண்ணுறாருன்ட்டு.
சார், அவங்க சார், அவர் வார்ன் மட்டும் பண்ணல சார், நியூயார்க்கில் போயிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, ஃபைல் பண்ணியிருக்காங்க ட்ரம்ப் மேலே. இந்த மாதிரி வந்து வரி விதிச்சது வந்து ரொம்ப பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அங்கே இருக்கிற நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ட்ரம்ப் விதிச்ச வரியை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கல, அவர் யார் வரி விதிக்கிறதுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இப்போ சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு ட்ரம்ப் எந்த ஒரு விளக்கமும் சொல்லலை. அவர் வந்து அவரோட ஸ்டாண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காரு. ஸோ இதுக்கான அப்போ 50% வரிகள் ரத்தாகுமா அப்படின்னு நம்ம இங்கே எதிர்பார்த்துருக்கிற இந்த தருணத்தில் இப்போ திடீர்னு இவங்க 3 பேரும் இந்த 3 கண்ட்ரி பிரைம் மினிஸ்டர் சேரும்போது இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றதையும் நம்ம இங்க யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு சார்.
அது இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ட்ரம்ப் வந்து வரி விதிக்கிறாருன்னா ட்ரம்ப் இஷ்டத்துக்கு செஞ்சிட முடியாது. அதுக்கு கமிட்டி இருக்குது, நீதிமன்றம் இருக்குல்ல.
அதான் அக்செப்ட் பண்ணிக்கல நீதிமன்றம் சார்.
இப்போ முதல்ல அந்த நீதிமன்றம் குட்டு போட்டிருக்குது, அடுத்தது வரணும்.
ஆமா சார்.
இன்னொரு பக்கம் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 140 கோடி பாப்புலேஷன் இல்லையா? இது வந்து உலகத்தில் மிகப்பெரிய சந்தை, ஜனநாயக நாடு. இந்த சந்தையை இழக்கிறதுக்கு அமெரிக்கா விரும்புதுன்னு தான் அர்த்தம் ஃபஸ்ட்டு. அடுத்தது இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ட்ரம்ப் நினச்சதெல்லாம் இங்கே நினச்சி சாதிச்சிட முடியாது. அதாவது இப்போ சொன்னது என்னென்னா, அமெரிக்க நாடுகள், மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இது எதுவும் ஆசிய நாடுகள் மீது இனிமே ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இதுதான் வந்து நம்ம SCOன்னு சொல்கிறோம் இல்லையா, ஷாங்காய் கோஆப்ரேஷன் அந்த ஆர்கனைசேஷன்லேருந்து அவங்க வந்து அதை உருவாக்கிட்டாங்க.
ஆமா சார்.
இது பேரளவுக்கு தான் இருந்தது. இப்போ இவங்களுக்குள்ள இந்த ஆசிய நாடுகளுக்குள்ள ஒரு முழுமையான ஒத்துழைப்பு. ரஷ்யா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனாக இருந்த காலகட்டத்திலிருந்து நமக்கு எப்போதுமே ரஷ்யாவோட ஒரு நல்ல உறவு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி இப்போ அதிருப்தி வருதுல்ல, அமெரிக்காவுக்கும் நமக்கும் அப்பப்போ அதிருப்தி, இது வந்து வராது. பிரிக்ஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா பிரேசில் இருக்கும், ரஷ்யா இருக்கும், இந்தியா இருக்கும், சைனா இருக்கும், சவுத் ஆப்பிரிக்கா இருக்கும்.
ரஷ்யா, இந்தியா,
அது வந்து ஒரு தனி அமைப்பு. இப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு அதிகமாக கோவப்படுறது வந்து என்ன, இந்த பிரிக்ஸ் அமைப்பு மேலே தான் அவர் கோவப்படுறாரு. ஏன்னா அந்த நாடுகள் எல்லாமே ஒரு கோஆப்ரேஷன்ஸ் கூட நல்லா இருக்குது. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து SCO நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஷாங்காய், இந்த கூட்டமைப்புலையும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஈரான்லாம் அந்த கூட்டமைப்பில் இருக்குது.
ஷாங்காய் இது. ஆமா சார்.
அப்போ இவங்க ஆசிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா, வடிவேலு சொல்லுவார்ல, ஒன்று கூடிட்டாங்க ஐயா, ஒன்று கூடிட்டாங்கன்னு. இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸோட வியாபாரம்ங்கிறது இங்கே பெரிய அளவுக்கு பாதிப்பை வந்து அவங்களுக்கு கடுமையான பாதிப்பு.
அவங்க நம்மள தானே சார் நம்பி இருக்காங்க.
இன்னும் அவங்க தான் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அதிகாரிகள்லாம் சொல்கிறத பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள் தான் ரஷ்யாவிட்டேருந்து அதிகமாக அந்த லிக்விட் கேஸே இறக்குமதி பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இது என்ன பண்ண முடியும்? எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படி கைகோர்க்கும் போது அமெரிக்காவுக்கு பயங்கரமான காம்படிட்டர் சைனா தான். சைனாவும் ரஷ்யாவும் ஆல்ரெடி ஏற்கனவே நட்பு நாடுகள். இப்போ இந்தியாவும் அதில் போய் சேர்ந்ததுனால், இப்போ மூணு சேர்ந்ததுன்னா என்ன பண்ண முடியுங்கிற ஒரு பயம் வந்து உலக நாடுகளுக்கு வந்துருச்சு. அதாவது இந்தியா வந்து ஒரு 120 கோடி 140 கோடி மக்கள் தொகை உள்ள நாடு. இதை விட சைனாவில் மக்கள் தொகை அதிகம். உலக பாப்புலேஷனில் அது எவ்வளோ போர்ஷன் பண்ணுன்னு பாருங்கள். அதாவது ரஷ்யாவை பொறுத்த வரையில் வந்து அது அந்த ஒரு மாதிரி அந்த ரஷ்யாவுடைய அந்த கிளைமேட் இருக்குல்ல, அந்த குளிர்லாம் சில நேரங்களில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு இயற்கை வளங்கள் டெக்னாலஜியில் அவங்களும் அதிகமாக இருக்காங்க. இப்போ இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேரும்போது அமெரிக்காவுக்கு வந்து இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் மட்டுமில்லை, பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடியை சந்திக்கும். அதனால தான் அந்த ஊர் பொருளாதார ஆய்வாளர்கள் வல்லுநர்களும் எச்சரிக்கிறாங்க, இவங்களும் எச்சரிக்கிறாங்க. ரஷ்யாவோட இந்தியாவுக்குள்ள உறவு வந்து எப்போதுமே யாரும் விமர்சித்தது கிடையாது. ட்ரம்ப்போட அதிகபட்சமாக உறவுகளை அதிகமாக பாராட்டினது வந்து நம்ம மோடி தான்.
அமெரிக்காவோட ஒரு நெருப்பம் நட்பு இது எல்லாமே இருக்குமே தவிர அளவுக்கு அதிகமான நட்பு பாராட்டினது மோடி தான். பட் அதை தாண்டி தனிநபர்களுடைய நட்பு எப்போதுமே பெரிய அளவுக்கு நிற்காது, சில நேரங்களில் நிற்கும். இது நீயா நானா, உங்கள் நாடா எங்கள் நாடா, எங்கள் நாடு பொருளாதாரமாக உங்கள் நாட்டு பொருளாதாரமானு வரும்போது ஒரு இழப்பை சந்தி, அதாவது இந்தியா வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க நாடுகளே சார்ந்திருந்த நிலவரம் மாறி இன்றைக்கி இன்னும் என்னென்ன சான்சஸ், என்னென்ன அவென்யூஸ் இருக்குது, என்னென்ன நாடுகளில் அப்ளை பண்ணலாங்கிறதுக்காக இன்றைக்கி இந்தியாவோட சந்தையை வந்து, அதாவது தற்காலிகமாக நமக்கு நெருக்கடி இருக்குது, தேக்கம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வேலைவாய்ப்பு பாதிப்பு, உற்பத்தி தேக்கம் எல்லாமே இருக்குது. இந்தியா கண்டறியக்கூடிய அந்த ஏற்றுமதி வழிகள் இருக்குல்ல, அது வந்து இந்தியாவுக்கு இன்னும் வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதாவது நீங்களே போராடுங்க, நீங்களே வெற்றி பெறுங்கிறதுக்கான நிர்பந்தத்தை வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கொடுத்துருக்காரு. அதனால் மோடியோட சீனா பயணம்ங்கிறது நிச்சயமாக அமெரிக்க நாடுகளுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல், அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு பயத்தையும், பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நட்பு மூணும் தொடரும். ஏசியன் கண்ட்ரிஸ் வந்து மூணும் ஒன்று சேரும்போது மேற்கத்திய நாடுகளோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தலாம். ஆனால் இவர்களுக்குள்ளே வந்து எந்த என்ன சொல்கிறது ஒளிவு மறைவற்ற பேச்சுவார்த்தையும் நம்பகத்தன்மையும் குறையாமல் இருக்கிற வரைக்கும் இது ஒரு சக்ஸஸ் தான்.
உண்மையாகவே நீங்கள் சொன்ன இந்த அனலைஸ் வந்து கேட்கும்போது ரொம்ப வந்து அப்பாடா நல்லா இருக்குல்ல இது கேட்கறதுக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குது. காலம் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்கு கொண்டு வர போகுதுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் sir. We are also waiting என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது, ட்ரம்ப் இதுக்கப்புறம் நம்ம இதில் தலையிடலாமா வேண்டாமான்ற ஒரு பய உணர்வில் இருப்பாருன்றதை நம்ம நம்புகிறோம் சார். ரொம்ப அழகாக அனலைஸ் பண்ணி ரொம்ப டீப்பாக ஒவ்வொரு விஷயமும் ரூட் காஸோடு எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். ஸோ நமக்கு ரொம்ப அழகாக வந்து ஒவ்வொரு விஷயமும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருல, எனக்கு ஏதோ ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி இருக்குது. ட்ரம்ப் என்ன நினைப்பாரு, இல்லை மோடி அவர்கள் எதுக்காக இந்த காய் நகர்த்தியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது நமக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. இது எல்லாமே ப்ரீ பிளான்டாக ஒரு விஷயங்கள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்னு வேற ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ காலங்கள் நமக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் கொண்டு வர போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான எபிசோட்ல உங்களை வந்து மீட் பண்ற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.